பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
engal namathu kangal, engal namathu kangal.
பூமியை தோண்டினால் புதையல்,
பூமியை தோண்டினால் புதையல், எங்களை தேடினால் விடியல்,
எங்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எங்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
engal namathu kangal, engal namathu kangal.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் நம்ம panditji அவங்களோட சிறப்பு பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். எண்கணித மேதையான நம்ம panditji ஒவ்வொரு வாரமும் செலிபிரிட்டிஸ்லேருந்து சாமானிய மக்கள் வரைக்கும் எண்கணிதம் வச்சு நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திட்டு வர்றாங்க. இந்த வாரம் panditji கிட்ட கேட்டு நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஐயாவை welcome பண்ணலாம். வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம் panditji. இது என்னன்னா, நீங்க வந்து ஒரு எண்களின் சித்தர்னே சொல்லி உங்களை சொல்லலாம், இல்லை நீங்க ஒரு எண்களின் சித்தர்.
சரி.
சின்ன திரையிலையா இருக்கட்டும், செலிபிரிட்டிஸ்க்காக இருக்கட்டும், சாமானிய மக்களுக்காக இருக்கட்டும், உங்கள் எண்கள் மூலமாகவும் நீங்க கும்பிடுற சமயபுரத்தால் மூலமாகவும் எங்க வாழ்க்கைய ரொம்ப அழகா செதுக்கிக்கிட்டு செதுக்கி கொண்டு போயிட்டு வரீங்க. அதுக்கு வந்து பெரிய நன்றி. உங்களை மீட் பண்ணதே வந்து, உங்களை சந்தித்ததே வந்து எங்க பூர்வ ஜென்ம புண்ணியம்னு தான் சொல்லணும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அன்பார்ந்த வணக்கங்கள். சின்னத்திரையில் உங்கள் ஆதரவுடன் 25 ஆண்டுகள் நிறைவேற்று இப்பொழுது 26வது ஆண்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். உங்களுடைய அருமையான ஒத்துழைப்பு இல்லாமல் இத்தனை ஆண்டுகள் சின்னத்திரையில் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட சின்னத்திரை வரலாற்றிலேயே இந்த எண்கள் நமது கண்கள் நிகழ்ச்சி மட்டும்தான் 25 ஆண்டுகள் வந்திருக்கிறது. பெருமையாக நம்ம சொல்லிக்கலாம். உங்களுடைய அத்தனை விஷயங்களும் எண்கள் என்ற மாபெரும் சக்தியில் வள்ளலார் சொல்லியிருக்காரு எண்களை பற்றி, வள்ளுவர் சொல்லியிருக்காரு, ஔவையார் சொல்லியிருக்காங்க, இப்படி எத்தனையோ பேர் எண்களை பற்றி சொல்லியிருந்தாலும் அந்த எண்களுடைய மேஜிக், அதன் மூலம் உங்களுடைய முன்னேற்றத்தை பல லட்சம் பேருக்கு அனுபவ ரீதியாக நான் கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரம் வெற்றி பெற்றதற்கு என் அன்னை சமயபுரத்தால் தான் காரணம். இந்த எண்களின் வடிவத்தை என் அன்னை எனக்கு உபதேசம் பண்ணதுனால தான் நான் உங்களுக்கு சிறப்பாக இருந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்க முடியுது. மீண்டும் இந்த புது எபிசோடுகளில் உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். பொது கேள்வியாகட்டும், ஆன்மீக கேள்வியாகட்டும், பர்சனல் கேள்வியாகட்டும், உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் போர்டில் எழுதி சொல்கிறேன். பல பேர் இதை வைத்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். மேலும் மேலும் நீங்கள் கற்று எண்களை பயன்படுத்தி வெற்றி பெற என் அன்னை சமயபுரத்தார் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
panditji, நம்ம வந்து வார வாரங்கள் 25 வருஷமா வந்து நிறைய பேருக்கு நீங்க நிறைய சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்டு வரீங்க.
ம் ம்
அப்படி ஒரு நேயர் நேர்ல வர முடியாதவங்க ஆன்லைன் கன்சல்டேஷன்ல கேட்டிருக்காங்க.
ம்
அவங்க பேர் வந்து ஜி கண்ணன். அவங்க வந்து ஒரு மெஸ் தொடங்கணும்னு நினைக்கிறாங்களாம்.
ம்.
ஒரு சாப்பாட்டு மெஸ் வந்து தொடங்கணும்னு நினைக்கிறாங்களாம். அவங்க டேட் ஆஃப் பர்த் வந்து 4/9/1981. அவங்க மெஸ்ஸுக்கு எந்த பேர் வச்சா மெஸ்ஸு சூப்பராக ஓடும்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. தயவு செஞ்சு நீங்கள் சொல்லுங்கள்.
பொதுவாக 4ஆம் எண்ணில் பிறந்த இந்த ஜாதகர் நல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு காலம் அமைஞ்சிருக்குது. இந்த 5ஆம் எண் கூட்டு எண் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம இந்த படப்பிடிப்பு நடக்கிற நாள் வந்து 22 இல்லையா?
ம்,
2 2 4. முதல் நேயர் வந்து 4ல் வந்து, அப்போ கூட்டு எண் வந்து 5, ஜி கண்ணன்னா 22, இந்த மாதிரி 22ஆம் நம்பர்.
நல்லா சூப்பர்.
இப்போது இந்த நிறுவனங்களுக்கு நம்ம பெயர் வைக்கும்போது விதி எண் ரொம்ப முக்கியமானது, பர்த் நம்பர் முக்கியமானது. இதை வச்சு தான் நம்ம ஒரு பேரை செலெக்ஷன் பண்ணுறோம். ஆனால் ஜி கண்ணனுங்கிறதோட 22ஆம் நம்பருக்கு கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லது. அதுக்கப்புறம் அது அவங்க வந்து மாற்றிக்கணும்.
கண்டிப்பாக சார்.
இப்போது மெசேஜ் பேர் இல்லையா?
மெஸ்ஸுக்கு பெயர் சார்.
இப்போ இவருக்கு
ம்.
மெஸ் வந்து MESS போட்டோம்.
ம்.
நலன் மெஸ், நலபாகம்.
நலபாகம்.
ஆமாம், உலகத்திலேயே சுவைக்கு உண்டானது வந்து நலன், நல சக்கரவர்த்தி.
Super sir.
அவர் தான் சமையலில் வந்து இன்றைக்கி வரைக்கும் நம்பர் 1.
Number 1 correct.
நலன் மெஸ் அப்படின்னு வச்சிட்டோம்னா இதில் அவர் நிறைய வெற்றிகள் அடைவார். ஏன்னா பெயரில் நாடு இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய தொழில் செஞ்சு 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 ஏதோ ஒரு போராட்டத்தில் இருக்கார். பட் இதன் மூலமாக அவர் வெற்றி பெறுவார்.
ஓகே.
அப்புறம் அவர் பெயரை வந்து எங்கிட்ட வந்து சரி பண்ணிட்டாருன்னா இன்னும் அவர் வந்து நிறைய வெற்றிகள் அடைவார். இப்போ அந்த மெஸ் வைக்கிறப்ப முதல்ல வாஸ்து பார்ப்போம். இப்போ அக்னி மூலையில் வந்து கண்டிப்பாக அடுப்பு இருக்கணும்.
ம்.
அக்னி மூலையில் நைருதியில் அவர் கேஷ் வாங்குகிற இடமா இருக்கணும். வாயு மூலையில் மக்கள் வந்து டாய்லெட் பாத்ரூமில் வச்சுக்கணும். சின்ன மெஸ் தானே, பெரிய மெஸ்ஸாக இருந்தாலும் சரி இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும்.
சின்ன மெஸ்ஸு தான் சொன்னாங்க panditji.
சின்ன மெஸ் தான். டேபிள்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல போட்டுக்கலாம். சாப்பிட்றவங்க கிழக்கு வடக்கு பார்த்து உட்காந்தாங்கன்னா நல்லது. அப்படி வச்சுட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இல்லை.
எந்த ஒரு வியாபாரமே ஒரு நல்ல செலவு பண்ணி 1 கோடி ரூபாய்க்கு நல்லா வச்சுக்கிறாரு, மெஸ் பெரிய ரெஸ்டாரண்ட் வைக்கிறாரு. தென் மேற்கில் கிச்சன்.
ம்.
அந்த தென் மேற்கில் கிச்சன் வச்சா என்ன ஆகும்? அப்படியே மைனஸ் ஆகிடும்.
ஓகே.
எவ்வளோ பெரிய நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட அது ஃபெயிலியர் ஆகிடும்.
ம்.
வாஸ்து இதில் பார்த்துட்டு இந்த பேரை அவங்கள காப்பாற்றி அவங்க என்ன செஞ்சாலும் கரெக்டாக வந்து சேரும். இந்த நலன் மெஸ்ஸுங்கிறது அவங்கள நம்ம க்ளீனாக எழுதி அனுப்பிச்சிடலாம்.
கண்டிப்பா.
லக்கி நம்பர்ஸ், டேட்டு, கலர்ஸு எல்லாம் அனுப்பிச்சி விட்ருவோம். நலன் மெஸ்.
சூப்பர். அதாவது அவங்க வந்து பேரு தான் வைக்க சொன்னாங்க. நீங்க மெஸ்ஸுக்கு வாஸ்தும் பார்த்து சொல்லிட்டீங்க. அதனால அவங்களுக்கு சூப்பர் டூப்பர் தான். கண்ணன் சார், நீங்க மெஸ்ஸுக்கு வந்து பேர் வச்சு கொடுக்க சொல்லி கேட்டிருக்கீங்க. சார் மெஸ்ஸுக்கு பேர் வச்சது மட்டுமே இல்லாம உங்க மெஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாஸ்துவும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நீங்க ஹாப்பியா ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். உங்களுக்கான lucky numbers, lucky dates, lucky colours, நீங்க கும்பிட வேண்டிய தெய்வங்கள், உங்களுக்கான சித்தர், இது எல்லாமே நாங்கள் வாட்ஸ்அப்லையும் இமெயில்லையும் அனுப்பிச்சிடுறோம். நேரில் வர முடியாதவங்க ஸ்க்ராலிங்கில் இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணிக்கலாம். panditji, நம்ம நேயர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டிருக்காங்க, பிள்ளையார் வந்து டக்குன்னு வரம் கொடுக்குறவர் இல்லை panditji. அதே மாதிரி நிறைய மக்கள் இப்போ நோயினால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு வராங்க. வந்து பெரிய பெரிய நோய்கள்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி நோய்களால அவஸ்தைப்பட்டுட்டு வர மக்களுக்கு வந்து விடிவு கொடுக்குற மாதிரி ஒரு பிள்ளையார் வழிமுறை ஏதாச்சும் ஒன்று சொல்ல முடியுமா?
நம்ம நிறைய விநாயகர் பற்றி, விதவிதமான விநாயகர்களை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். 25 ஆண்டுகளும் நம்ம ஓப்பனிங்கில் விநாயகத்தை நம்ம பேசியிருக்கிறோம். விக்னேஷ பெருமான் ஒரு அற்புதமான சக்தி, நம்முடைய கணங்களின் நாயகன், ஐந்து கரத்தன். இந்த ஐந்து கரத்தனை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி பல எபிசோடுகள் நம்ம பேசிட்டோம். இப்போது கர்நாடக மாநிலத்தில் ஒரு பெரிய மன்னன் வல்லவன் கமலைன்னு ரெண்டு அருமையான மன்னர் இருந்தாங்க. அவர்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு குழந்தை இல்லை அவங்களுக்கு. 15 ஆண்டுகள் கழித்து ஒரு குழந்தை வருது. தத்தன் அதுக்கு பேர் வச்சாங்க. தத்தன், இறைவனுடைய தத்து குழந்தை அப்படின்னா தத்தன். அந்த குழந்தை பிறந்த உடனே உடல் முழுது கொப்பளங்க, நோய்வாய்ப்பட்டு பல மருத்துவர்கள் வந்து பார்க்குறாங்க, ஒன்றும் வேலையாகலை. 10 வயசு ஆயிடுச்சு, இனி இந்த குழந்தையை குணம் பண்ண முடியாதுன்னு வைத்தியர்கள்லாம் கைவிட்டு மன்னனுக்கு ரொம்ப வருத்தம். சரின்ட்டு இந்த குழந்தையை கொண்டு காட்டில் விட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிச்சு. கமலை அழுகிறா, நான் எப்படி என் மகனை கொண்டு விட முடியும், நானும் போகிறேன் அப்படின்னு. சரி நீயும் போன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுறாரு. அனுப்பிச்சி விட்டோடனே அந்த குழந்தைகிட்ட காட்டில் வெகு தூரம் போயிடுறாங்க. அங்கே போய் ஒரு இடத்துல ஒரு அப்படியே நிற்கிறாங்க. விநாயகரை வந்து வழிபடுறாங்க. ஒரு கோயில், விநாயகர் கோயில் இருக்குது, விநாயகர் வழிபடுறாங்க. முக்காலம் அறிந்த முற்கள முனிவர்னு ஒருத்தர் இருக்கார் உங்கள் ஆசிரமத்தில். நீ என்னுடைய அருள் பெற்ற நாயகன் அவர், அவர்கிட்ட போய் நீங்கள் அடைக்கலம் போங்கன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு இந்த அம்மா குழந்தைக்கிட்ட அங்கே போகிறாங்க. போன உடனே நீ யாரும்மான்னு அந்த அண்ணன் சொல்லி மன்னனுடைய மகன் உடனே அவர் அந்த பூர்வ ஜென்மத்தில் இருந்த வினைகளெல்லாம் விநாயகனுடைய அருளால் தீர்த்து குழந்தைய நல்லா பண்ணிட்டார். குழந்தைக்கு நோய் தீர்ந்துச்சு. இனி எங்கேயும் போக வேண்டாம், இங்கே விநாயகரே விநாயகருக்கு சேவை செஞ்சு என்னுடைய ஆசிரமத்தில் இருந்துக்கன்ட்டார். அதே மாதிரி அங்கே இருக்கிற விநாயகர் கோயிலில் பணிவிடை செஞ்சுட்டு ஒரு 16-17 வயசு ஆயிடுச்சு அந்த குட்டிக்கு, 10 வருஷம் ஆகிப்போச்சு. ஒரு நாள் கனவு வரும் அந்த குழந்தைக்கு. அம்மா எனக்கு வந்து நான் ஏதோ பட்டத்து மகாராஜா மாதிரி யானைகள் புடசூட என்னை கூட்டிகிட்டு போய் பட்டாபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு கனவு, அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சு, திடுக்குன்னு வந்து எழுந்திரிச்சிட்டேன். நல்ல கனவு தான், உனக்கு ஏதோ நடக்கணும்னு விநாயகர் விரும்பினா நடக்கும், அது மட்டும் நீ மறந்துடு, எப்பயும் போல விநாயகரை அந்த மந்திரம் சொல்லி பூஜை பண்ணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி பூஜை பண்ணிட்டோன்னா பக்கத்து ஊரில் ஒரு விழா நடக்குது. விழாவுக்கு போக சொல்கிறார் அந்த முனிவர். நீ அங்கே போயிட்டு வந்திருக்கேன், விழாவுக்கு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு கிராமத்துக்கு போகிறாங்க. அந்த அந்த ஊருக்கு போகிறாங்க. அப்போ வேகமாக ஒரு யானை, அந்த ஊரில் இருக்கிற மன்னன் இறந்துடுறான். மகாராணி வந்து இந்த மாதிரி மந்திரியெல்லாம் சொல்கிறாங்க, மன்னன் இறந்துட்டோம்னா யானை கையில் ஒரு மாலை கொடுப்போம், அது யாருக்கு போகிறதோ அவங்க அடுத்த மன்னன் சொல்கிறோன்னு பட்டத்தரசி சரின்றாங்க. சரின்ட்டு அப்படியே அந்த யானை வந்துட்டுருக்கு. யானை வந்து மாலை கூட அந்த பையன் கையில் போட்டு
இளவரசன் கைய மாலை போட்டுருச்சு.
உடனே எல்லாம் யானைகள் படைச்சோட போயிட்டுருக்காங்க. அப்போ எல்லா தேசத்துல இருக்கிறவங்களும் அழைக்கிறாங்க. அதில் அவங்க அப்பா வர்றாரு.
கமலை வந்து பட்டத்து ராணியாக உட்காந்துருக்குங்க. பட்டத்து இளவரசன் அது அப்படின்னா வந்தோடனே தன்னுடைய அப்பான்னு தெரிஞ்சிடுச்சு குழந்தை. கமலையும் தெரிஞ்சு, இதோ உங்கள் அப்பா அப்படின்னு. உடனே இந்த மாதிரி எங்களை வந்து அனாதையாக வித்துட்டீங்க, ஆனால் கடவுள் வந்து எங்களை காப்பாற்றி எனக்கு அரியணை கொடுத்துருக்காரு அப்படின்னோடனே, அப்புறம் தன் செய்த தவறுக்காக என்னுடைய நாட்டை சேர்த்து நீ ஆட்சின்ட்டு தவம் பண்ண போயிடுறாரு. அப்போ நோய் தீர்க்கிறதுக்கு விநாயகர் வந்து ஒரு அற்புதமான கடவுள். இப்போ நம்மளுக்கு வந்து தீராத நோய், பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எந்திரிச்சு நடக்க முடியாமல் போயிடுது, உடம்பெல்லாம் வலி, பல விதமான நோய்கள் இருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் விக்னேஸ்வர பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது அருகம்புல். அந்த அருகம்புல் மாலை போட்டு கொஞ்சம் ஒரு நெய் வைத்து கொலக்கட்டை செஞ்சு கஷ்டப்பட்டு செய்யணும். உடம்பு வலிச்சாலும் சரி 2 கொலக்கட்டையாவது செஞ்சு ஒரு நெய் தீபம் போட்டு அதை வாங்கி விட்டு ஒரு 9 முறை அவர் சுற்றிட்டு வந்தால் செவ்வாய்க்கிழமை வாங்க. இப்படியே வந்து ஒரு 48 நாள் பண்ணிகிட்டு இருந்தான். நோயினுடைய காரணம் தெரியும், அந்த உண்டான கர்ம வினைகள் என்னன்னு தெரியும். கடவுளே இருந்தால் கூட அந்த கர்ம வினையை கண்டுபிடிச்சி கர்மாவுக்கு தண்டனை கொடுத்து சனீஸ்வரனை கேட்டு தான் நிவர்த்தி பண்ணுவாங்க. அப்போ 9 தடவை சுற்றுறப்ப சனீஸ்வரன் வந்து மனம் இறங்கி அப்படியே கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுவார். நவ கிரகங்கள் ஆசீர்வாதம் பண்ணும். பூர்வ ஜென்ம டெபாசிட் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அதிலிருந்து கொஞ்சம் பலன்கள் கொடுத்து அந்த நோயை தீர்த்துருவாங்க. அந்த மாதிரி விநாயகர் பெருமானுக்கு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மலர்கள் இருக்குது. நம்ம நிறைய விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் அவர் எப்படி வழிபடணும் அப்படி சொல்லுவாங்க. இந்த குழந்தைக்கு தீராத நோய், வைத்தியரால் கைவிடப்பட்ட குழந்தைய மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றினவர் விக்னேஷ் பெருமான்.
நோய்கள்னால நிறைய பேர் நிறைய சிரமங்களுக்கு ஆளாக்கிட்டு வரோம். ஐயா வந்து எளிமையான ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விநாயகரை அருகம்புல் மாலை சாத்தி கொழுக்கட்டை வச்சு வழிபட்டு வர்றப்ப நோயிலிருந்து விடுபடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஒரு அருமையான கதையும் சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து ஒருத்தங்க நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்க வந்து விநாயகரை வழிபட்டு அவங்க அரசன் பதவியை அடைஞ்சிருக்காங்க. ஸோ நம்மளும் ஈஸியாக விநாயகரை வழிபடலாம். ரொம்ப அருமையாக சொன்னீங்க panditji. அடுத்த கேள்விக்கு போகலாம். panditji, அடுத்ததா வந்து நந்தேஸ்வரன் அப்படின்னு சொல்லி நம்ம கிளைண்ட் ஒருத்தங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
வீட்டுக்கு பேர் வைக்கணும், நல்ல பேரா நீங்க வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இதுல எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, வீட்டுக்கு பேர் வைக்கிறது வந்து நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா, இல்ல டோர் நம்பர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா?
ம் ம்
எது வந்து சிறப்பா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்?
இப்போ நம்ம டேட் ஆஃப் பர்த் வச்சு ஒரு நல்ல சிறந்த பேரை வச்சுக்கணும்.
அந்த பேரை கெசட்லாம் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம வாழ்க்கை மாறுது, கண்டிப்பாக மாறும்.
கரெக்டு, மாறுது.
குழந்தைகளுக்கு நல்ல செல்ல பேர்கள் வைக்கணும்.
ஆமாம் ஜி.
இப்போ வீட்டுக்கு டோர் நம்பர் 26ன்னு போட்டாங்க, 13ன்னு போட்டாங்க.
ம்
அப்போ அந்த 13, 26, 29லாம் இமீடியட்டாக நமக்கு எஃபெக்ட் பண்ணும், கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணும். அப்போ நம்ம என்ன பண்ணால் முனிசிபாலிட்டி வரி கட்டுறதுக்கு மட்டும்தான் அது போட்டு நம்ம அக்ஷயா இல்லம், அனுகிரகா இல்லம், ஸ்ரீவாரி இல்லம் வச்சிட்டோம்னா, நல்ல நம்மளுக்கு தகுந்த மாதிரி வச்சிட்டோம்னா இதுதான் பேசும்.
ம் சூப்பர்.
இப்போ ஒரு 5 ஃப்ளோர் கட்டிட்டாங்க காம்ப்ளெக்ஸு, டோர் நம்பர் 26 போட்டாங்க, யாருமே வரல.
ம்
ஒரு நல்ல பேர் என்பி பிளாசான்னு வச்சோம்னா அப்படியே எப்பயுமே அது பல பல நல்லா செழிப்பாக இருக்கும்.
சூப்பராக.
அந்த மாதிரி வீட்டுக்கும் பேர் அது ஒரு ஜீவன் தானே, அது ஒரு ஜீவன் தானே.
ஓ, வீட்டு பேரும். ஓ, அருமை அருமை. ஆ,
நம்மளுடைய வாழ்க்கை ஆதாரத்தை அது கொடுக்குறது, நம்ம வம்சத்தை விருத்தி பண்ணுது, நம்மளுக்கு எல்லா செல்வங்களையும் கொடுக்குது, நம்மளுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குது.
நம்ம காலமும் அந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம்.
எதுக்கு இப்போ அவன் தமிழ்நாட்டில் வந்து இந்த முந்தைய அந்த காலத்துலன்னா அந்த வடக்கு தோட்டத்துக்காரரு, தெற்கு தோட்டத்துக்காரரு,
அப்போ அந்த வீட்டுக்கும் பேரும். ம் மாமரத்து வீடு.
மேட்டாங்கல், மாவிளக்கு, மாமரத்துக்கு ஒன்று, இப்போ இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. காலப்போக்கில் அதெல்லாம் அழிஞ்சிருச்சு. ஆனால் ஆந்திராவில் பார்த்தா வீட்டு பேர் தான் இன்னும் இனிஷியலாக போடுவாங்க. ஆந்திரா சைடு, கேரளாவிலையும் வீட்டு பேர் தான் போடுவாங்க. அந்த மாதிரி அந்த வீட்டுக்கு பேருங்கிறது முக்கியம்.
N Nandeeswaran, 12/6/1984.
Date of birth 12/6
6/1984.
பேர்
Nandeeswaran.
Initial சொல்கிறேன்.
N Nandeeswaran.
இப்போ அவர் 12ஆம் தேதி பிறந்திருக்கார்.
ம்
1984 பிறந்திருக்கார். நல்லா கஷ்டப்பட்டு உழைத்து அந்த சின்ன வயசுலேயே ஒரு அருமையான வாஸ்து பிரகாரம் வீடு கட்டியிருக்காங்க. அப்போ விதியன் வந்து அவருக்கு 5. குபேர வாசினி, இல்லம்லாம் கிடையாது, குபேர வாசினி, அவ்வளோதான்.
வாசினி.
41 5.
ம்
இந்த குபேர வாசினி அழகாக 2 இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயுமே எழுதிட்டா அந்த வீட்டில் எப்பயுமே குபேரன் தான். 5னா புதன், புதன்னா குபேரன்.
சூப்பர். குபேர வாசினி, குபேரரே வசிக்கிற இடம் மாதிரி.
குபேர வாசினி, குபேர வாசினி வச்சிட்டோம்னா அவர் என்ன டோர் நம்பர் இருந்தாலும் சரி, அவருக்கு ஆப்போசிட்டாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் அவங்க செழிப்பாக இருப்பாங்க, மங்களகரமாக இருப்பாங்க. அந்த வீட்டில் நல்ல வாரிசுகள் உதயமாகும், வாரிசுகள் வெற்றிகரமாக வாழ்வாங்க, பெரியவங்களுக்கு எந்த ஆபத்து இல்லாமல் இருக்கும். கரெக்டாக இருக்குது.
அருமை அருமை பண்டிட்.
அடுத்ததான் panditji நிறைய விளக்கங்கள், நிறைய கதைகள் சொல்லிக்கிட்டு வர்றீங்க. அடுத்தது வந்து இந்திரன் பழி தீர்த்த கதை, இதை கொஞ்சம் சொல்லுங்க.
தேவேந்திரன் வந்து தேவர்களுக்கு ராஜா, இந்திரன் அல்லவா?
ம்.
இந்திர சபையே ஒரு அழகாக இருக்கும், அமிர்த கடல் இருக்கும், அமிர்தம் நிறைந்த ஒரு இந்திர பதவி வந்து ரொம்ப விசேஷமானது.
ம்.
ஆனால் அப்பேற்பட்ட இந்திரனும் நிறைய தவறுகள் செஞ்சு பூலோகத்தில் வந்து பல ஆலயங்களை நிர்மாணம் பண்ணி பல பூஜைகள் செய்த முக்தி அடைவார். அதை ஏன் ஈசன் அந்த மாதிரி கொடுத்துருக்காரு அப்படின்னா, கர்வம் ஆணவ மனிதனுக்கு இருக்கக்கூடாது, தான்கிற அகந்தி இருக்கக்கூடாது, தலைமை வந்தோடனே அந்த பண்பு அதிகமாக இருக்கணும்.
ஆமா. ம்.
இதெல்லாம் வந்து நம்ம ஒரு முழுமையாக நம்ம இதை ஏற்றுக்கணும்.
இருக்கணும்.
அப்படி ஏற்றுட்டா தான் வந்து நம்மளுக்கு அருமையான வலிமையான எதிர்காலம் இருக்க மனிதர்கள் வாழ்றது எப்படின்னா தேவலோகத்துக்கும் தப்பு செய்யறது.
ம்.
அப்படி ஒரு சமயம் மது மயக்கத்தில் இருந்தார் தேவேந்திரன். அப்படியே மயக்கத்தில் இருக்கிறப்ப தேவகுரு பிரகஸ்பதி நேராக ஒரு முக்கியமான விஷயமா இந்திரனை பார்க்க வர்றாரு. அவர் அவனை மதிக்கவே இல்லை. அவரை பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு இருந்துட்டான். உடனே அவர் அந்த மண்டலத்திலேருந்து வெளியிட்டு வந்துட்டார்.
ம்.
இந்திரலோகத்துலேருந்து தேவகுரு வெளியில் வந்து ஒளிஞ்சிட்டார்.
வெளியில வந்துட்டாரு. ஆ.
தேவகுரு இல்லாமல் இந்திரலோகம் எப்படி இருக்கு? செயலிழந்து போச்சு, வறுமைக்கு ஆளாயிட்டாங்க. இந்திரலோகமே வந்து ஒன்றும் இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. அசுரர்களுடைய படையெடுப்பு வந்துருச்சு. இந்த நேரத்தில் போய் பிரம்மா போய் என்னை மன்னிச்சிருங்க, குரு எங்கே இருக்காருன்னு, இல்லை நான் இன்னொருத்தர் நீ குருவாட்டுன்னு துவட்டான்னு ஒரு அரக்க குலத்தை சேர்ந்தான்.
ம்.
அவனுடைய பையன் விஸ்வரூபன் பேர்.
ம்.
அவனை குருவாக வச்சுக்கோ அப்படின்னா அவனை குருவாக வச்சுட்டு அந்த தேவலோகத்துக்கு குருவாக ஏற்றிட்டாங்க.
ம்.
ஆனால் அவன் அசுரன், பிரம்மா திருவிளையாடலுக்காக செஞ்சிருக்காரு.
ம். ம்.
அந்த விஸ்வரூபன் அப்படியே ஒரு யாகம் செய்யலாம், கடுமையான யாகம். அந்த யாகம் செஞ்ச உடனே அது தேவர்களுக்கு உண்டான யாகம் இல்லை, அசுரர்களுக்கு நல்லதுக்காக செய்யக்கூடியான்னு இந்திரன் கண்டுபிடிச்சிட்டு அவன் அங்கேயே வதம் செஞ்சவன், குருவே வதம் செஞ்சவன்.
ம்.
இதனால் துவட்டா என்ன பண்ணுறான், அவங்க அப்பா ஒரு பெரிய யாகம் செஞ்சு அதில் ஒரு அரக்கனை ஒன்று பண்ணுறான், விருத்தாசுரன். அவனை ஏவி விட்டு நீ எல்லாத்தையும் அழிச்சிட்டு வா, இந்த உலகமே இருக்கக்கூடாது, இந்திரனையும் எனக்கு கொண்டுட்டு வான்னு நான் சொன்னேன்.
ம்.
எல்லா தேவனும் நடுங்கி ஓரமாக போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்போ மகாவிஷ்ணு போய் முறையிடுறாங்க. அவர் நேரடியாக வந்து போர் செஞ்சு அந்த விருத்தாசுரனை கொல்றதுக்காக வர்றாரு. சண்டை நடக்கிற போய் ஒரு கடலுக்குள்ளே ஒளிஞ்சு, கடலுக்குள்ளே ஒளிஞ்சோடனே அப்புறம் அகஸ்தியர்கிட்ட போய் தேவேந்திரன் கேட்க, அந்த கடல் நீரையே கமண்டலத்தில் ஏற்றுக்கிட்டார்.
ஆ. ம்.
அப்புறம் அவனை கண்டுபிடிச்சி வதம் செஞ்சிடறாங்க. கடல் பூரா ரத்தமான கூட அப்போ சுத்தமாயிருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு விருத்தாசுரனை அடிச்சுட்டு தன்னுடைய கர்வம் செஞ்சு மறுபடியும் தேவர் போய் விஷ்ணு கூப்பிட்டோன்னு வந்துடுறாரு.
ம்.
வந்தவுடனே தேவனுடைய செருக்கு நீ அடங்கிடுச்சு, என்னை மன்னிச்சிடும் குருவே, தேவலோகம் வந்து இந்திரலோகம் எப்படி உங்களால் தான் இருக்குதுன்னு நான் மறந்துட்டு என்னால் தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் போட்டுருக்காரு தேவகுரு. இந்த தேவகுருங்கிறது பிரகஸ்பதினு பேர்.
ம்.
அசுரனுக்கெல்லாம் குரு வந்து சுக்கராச்சாரியர்.
சுக்ராஜ். ஓகே.
அமிர்தத்தை வந்து விஷ்ணு பங்கு கொடுக்குறாரு. அதில் மோகினி அவதாரம் எடுத்து எல்லாத்தையும் தேவர்களுக்கு கொடுத்தாரு.
ம்.
அப்போ சுக்கிரன் வந்து சுக்கராச்சாரியர் கோவிச்சிட்டாரு, சதி செய்யிட்டீங்க அப்படின்னு.
ம். ஆ.
அப்போ ஒரு சிவன் என்ன சொல்றார், ஒரு காதுக்குள்ள மிருத சஞ்சீவி மந்திரத்தை ஓதுறாரு. அந்த மாதிரினா செத்தவங்களையும் படைக்க வச்சிடலாம், அரைக்கிலோ செத்தா அவரை படைக்க வச்சிடலாம்,
பொழைக்க வச்சிடலாம். ஆ.
இதுக்கு ஈக்குவலாக அதையும் கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த மரத்தை சுக்கராச்சாரியர் வாங்கியிருக்காரு.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எங்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.